ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Sunday special Sunday vlog தான்.
சண்டே யார் யாரை பார்த்தாங்க?
பார்த்தா பரவாயில்ல, ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு குடும்பத்தில் குடும்ப தலைவர் வேலை செய்யறது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே வந்து என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெஷல். அது வந்து யார் செய்ய போகிறாங்கன்றத அதை விட ஸ்பெஷலு. அதுக்கு முன்னாடி முன்னாடி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சார் தான் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு வைக்க போகிறாரு. அதுக்கு வந்து அவர் வந்து வெயிலில் வந்து மீன் குழம்பு கூடாதுன்னு டென்ட்டு ரெடி பண்ணிக்கிறாரு பாருங்க. மீன் கழுவுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அம்மு வந்து அம்மாவோட ஸ்பெஷல் மீன் குழம்பு பாருங்க. போதுமா பாத்திரம்லாம்?
போதும்பா.
டேஸ்ட் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கயா.
ஆ,
பாருங்க, கழுவுறதுக்கே டென்ட் ரெடி பண்ணிங்கிறாரு சார். இவர் வேற கூட, இவர் கூட வராரு இவரு.
அப்பாவை திட்டக்கூடாதுன்றான் அவன்.
சரி ஓகே, ரெடி பண்ணிட்டு கழுவும் போது சொல்லு வரேன்.
ம்.
அம்மு ரெடி ஆயிட்டாரு. என்ன ரெடியா?
ஆ, ரெடி பண்ணிக்கினே இருக்கிறப்பா.
ரெடியா? நீ பண்றத பார்த்தா நாளைக்கு தான் நீ ரெடி பண்ணி தருவ போலயே. பார்த்து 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 மீனுக்கு வலிக்க போகுது.
ம் ம் ம்.
ம் சொச்சோ.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? மீனை வந்து தின்னாமல் அப்படியே வேடிக்கை பார்ப்பீங்களா?
இல்லை இல்லை இல்லை, பொறுமை நிதானமாக பண்ணுங்க.
ம், சரிங்க ஜி, சரிங்க ஜி.
சச்சோ மீன் அழுதே, பார்த்து பார்த்து வலிக்க போகுது, வலிக்க போகுது, வலிக்க போகுது.
ஆ.
நீ பண்ணுறது அப்படி இருக்குது, அது கூட புரியல.
ஓ. ம், தெரியலையே என்ன பண்ணுறது?
ம்
ம்.
இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மீனை மீனோட ரெக்கையை கட் பண்ணிங்கிறாரு. சிசரில் கட் பண்ணுவாங்க சில பேர்.
சிசர் கட் பண்ணுவாங்க, சிசர் இல்லையே.
சிசர் இருக்கு, ஆனால் நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக வச்சுருந்தா தான் நல்லது.
ம்
ம் அந்த கண்ணெல்லாம் நோண்ட மாட்டேன். ஏன் மீன் கண்ணு எடுப்பாங்க?
ம்.
ஸ்டூபிட், எடுப்பாங்க ஸ்டூபிட்.
கட்டை இருந்தால் கட்டையில் வச்சு கட் பண்ணிடுவோம், கத்தி வச்சு.
ஏன்?
ம்.
ஆ அது எடுப்பாங்களே செதில்.
செதில் எடுக்க மாட்டாங்களா?
அது என்னது? தலா.
சரி, நான் போய் தண்ணி போட்டு குளிக்கிறேண்ணா,
ம் ம்
குளிச்சுட்டு வரேன். அதுக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்தேன்னா சமையல். சரி அம்மா நீ தானே செய்ய போற, எனக்கு என்ன இருக்குது? மறந்துட்டேன். சே சே சே, பழக்க தோஷம் போக மாட்டேங்குது. இவர் ஒருத்தர் உள்ள நின்று என்ன பண்ணுறாருன்னே தெரியல, நான் போய் பார்க்குறேன்.
ஓஹோ, சரி ஓகே பாரு. என்ன பாப்பா?
என்ன அம்மு முடிஞ்சிச்சா?
ம் சொல்லு பாப்பா. இல்லைப்பா, மிஞ்சி நேருப்பா, மீனே நல்லா இல்லைப்பா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்கினது அரை கிலோ மீன், இப்போதான் கால் கிலோ கழுவிருக்காரு.
ம்
ஏ பரவாயில்ல, செம்மையாக க்ளீன் பண்ணுறா.
ம்
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் பாதி மீன் காணும். அம்மு கீழே போட்டாரோ அப்படின்னு பிடிங்கி கழுவு தெரியாம.
இந்த மீன் தலையே காணோம்.
எங்க போச்சு? சாப்பிட்டியா?
ஆமாம், பசிச்சுதுன்னு சாப்பிட்டேன்.
ம் சீக்கிரம் சீக்கிரம் நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
வந்தோடனே எனக்கு மீன் குழம்பு மணக்க மணக்க இருக்கணும், சுட சுட சாப்பாடு.
ம் ம் சாப்பாடு வடிச்சிட்டு மீன் மீன் குழம்பு நான் செய்கிறேன்.
சார் நீ தான் வடிக்கணும் அதிகம். அதெல்லாம் கிடையாது, நீ தான் சாப்பாடு வடிக்கணும், குழம்பு வைக்கணும், வறுக்கணும், அவன் எல்லாத்தையும் செஞ்சுட்டு சாமானும் நீ தான் கழுவணும்.
ம்
இந்த எல்லா வேலையும் ஒன்றா நான் தானே பார்க்குறேன். மறைக்காத, குத்துவேன் மூஞ்சிலே.
இரு, எங்கள் கம்பெனி ஓனர்கிட்ட சொல்லிடுறேன்.
நானு
கா ஞாயிற்றுக்கிழமை கூட கம்பெனி வைங்க சார்.
ஓகே நிம்மதி.
ம் ம் ஒரு நாள் ஒரு நாள் லீவ் விட்டா
ம்
ஆ ஆ முடிஞ்சிச்சுப்பா.
பாரா எங்கடா மீனை காணோம்? இதோ இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் கழுவி வச்சிருக்காரு. பரவாயில்ல, நல்லா தான் கழுவி இருக்காரு. ம் க்ளீன் பண்ணி விடுறாரு இடத்த. இல்லை
ம் ஏன் யாரும் போட மாட்டாங்களா? ஆ அப்புறம்
இன்னும் நல்லா தெளிக்கலான்னு நினைக்கிறேன், ஸ்மெல் வருது.
ஆ
நல்லா இன்னும் நல்லா தெளி,
புரியல.
இன்னும் நல்லா தெளி, மீன் ஸ்மெல் வருது. ஓகே, பெனாயில் ஸ்மெல் வருது இப்போ.
ஆ
இப்போ பெனாயில் ஸ்மெல் வருது.
அதேடம்
என்னது? ம் ம்
அதில் ரெண்டு வெற்றி. என்னப்பா பண்ணுற? நான் தான் பண்ணுறேன், ரெடி பண்ணுறேன்னு சொன்னேன் உனக்கு.
நீ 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 ரெடி பண்ணுறாரு.
ஆ ம் ம்
மீனை கழுவிட்டு ஒரு மணி நேரமாக ரெஸ்ட் எடுத்துன்னு உட்காந்துனுங்கிற.
யாரு?
மணி இப்போ பன்னெண்டாச்சு.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் கழுவுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் ஃபஸ்ட் டைம் மீன் கழுவுறேன்.
சரி கழுவுனியா?
என்ன சொல்லுங்களா, நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடு அடுத்து வந்து அடுத்த வேலையை பார்ப்போம்.
ம்
இல்லாத ரெஸ்ட் எடுத்துன்னு உட்காந்துனுங்கிற.
பா, ஒரு மணி நேரமாக மீன் கழுவிட்டு இருந்தேன்.
என்னப்பா? ம்
ரெஸ்ட்டு வேணும்னா ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும்.
சரி, அதுக்குள்ளே நான் இதெல்லாம் உனக்கு ரெடி பண்ணி கொடுத்தேன்னா உனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேனு மீன் வந்து மசாலாவில் ஊற வைக்கலான்னு வந்தேன் நான்.
ஆ நான் இன்னைக்கு நான் செய்கிறேன்னு அப்புறம் வந்து நல்லா இல்லைன்னா அப்புறம் என்னை கேட்கக்கூடாது. நீ செய்கிற எது மீன் வறுவலா?
இது வந்து நான் செய்கிறேன். இது இது மீன் வறுக்கிறது நான் செய்யலை, உனக்கு மசாலா போட்டு ஊற வச்சிடுறேன், நீ வறுத்துக்கோ.
ஓ ஆ ஆ
குழம்பு ஃபுல்லாக நீ தான், எதுவுமே நான் பண்ண போகிறது இல்லை. இதை மட்டும் ஊற வச்சுட்டு நான் கிளம்பிடுறேன்.
ஆ எங்கே
ஃபங்க்ஷன் கூப்பிட்டுக்கிறாங்க, போயிட்டு வந்துடுறோம்.
பாரா? ம் செலிப்ரிட்டி ஆகிட்டீங்க, ஃபங்க்ஷன்லாம் கூப்பிட்றாங்க, வேறு லெவல் தான்.
என்ன அந்த ஃபங்க்ஷன் இல்லை, பக்கத்து வீட்டு ஃபங்க்ஷனு.
ஆஹா சரிங்க ஜி.
இன்னும் அந்த அளவுக்கு நம்ம வளரல.
வளரணும்.
வளரணும். இவங்க ஆதரவு இருந்தால் தான் நம்ம வளர முடியும்.
ம் கண்டிப்பாக தருவாங்க நமக்கு.
ம் சரி, அதான் மசாலா போட்டு மீனை ஊற வச்சுட்டோம்னா நீ குழம்பு வைக்கிறதுக்குள்ளே இது ரெடி ஆகும்ல.
ம் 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 சரிங்கப்பா, சரிங்க சரிங்க.
ம்
ம் அப்புறம் வேறு என்ன வேறு என்ன ஸ்பெஷல்?
வேற என்ன? வேற ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை. மீன் பாதி பாதி காணும், எங்கன்னு தெரியல.
அது கட் பண்ணுறவங்களோட தப்பு. யார் கட் பண்ணது?
அதான் நீ தான் கட் பண்ணிய.
நான் தான் கட் பண்ணனா? எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் பாருங்க. சும்மா அப்படியே டேஸ்ட்டாக செய்ய போகிறேன்.
ம்
ஆனால் நான் ஜி, ஆனால் நான் கேட்ட சாமான்லாம் இல்லைன்றீங்களே ஜி, அப்புறம் என்ன எப்படி ஜி நான் செய்ய முடியும்?
பார்க்க தானே போகிறேன் ஜி. மீன் குழம்புக்கு சாம்பார் தூள் யாருன்னா கேட்பாங்களா?
ஜி நான் கேட்பேன் ஜி,
ஏய், அதான் இதுலேருந்தே தெரியுது நீ குழம்பு எப்படி வைக்க போற.
எப்படி செஞ்சாலும் சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம்
ம் இந்த லோகேஷ் வந்துட்டான் பாருங்க ஜி.
அவரை கடைக்கு அமிச்சான், மூணு பொருள் வாங்கினோட முப்பது வாட்டி சொல்லின்னு போனான்.
நான் கேட்டேன் மல்லித்தூள் எங்கேண்டியப்பா? என்னது சவுண்டை தான் சொல்லலாம்.
வாயில கட்டியான்.
என்னது என்னது?
சரி சரி.
தேங்காய் தவிர எல்லாம் வாங்கி வந்துட்டேன்.
தேங்காய் வேணுமே.
தேங்காய் பதம் இல்லையா?
தேங்காய் பத்து இல்லாமல் எப்படி நான் செய்கிறதா? ஓ காட்.
ஐயோ அப்பா, இல்லை நம்மகிட்ட ஒரு
ஓ
ஐயோ,
டேஸ்ட்டாக செஞ்சிருவாரு.
எப்படியும் நீ செஞ்சதை நீ மட்டும் தான் சாப்பிட போற பாரு.
ஏ ஏ ரிஸ்க் எடுக்க சொல்கிறாரா என்ன?
வேதேசம் சாப்பிட மாட்டான்.
சரி, ஆயக்கட்டில் இருக்குதா கேட்டுங்க வாயேன்ப்பா. போயேன்டா,
ஆயா லோகேஷ் அவங்க ஆயா கடை வச்சது என்ன சொல்லவே இல்லை.
போயிட்டு வாயேன்ப்பா, டக்குன்னு போயிட்டு வாயேன்ப்பா. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு. அப்போ தான் உனக்கு மீன், அப்போ தான் நான் மீன் குழம்பு தரேன், எத்துன்னு போ.
உன் வண்டி வேணும், உன் வண்டி வேணும்.
இல்லைம்மா வாட்டு எத்துன்னு போகாதுன்னு சொன்னால் மட்டும் அப்படியே எத்துன்னு போவா. டேய்
என்னம்மோ மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு அழுதுனுக்குறா.
என்ன பண்ணுறது, வாரத்தில் ஒரு நாள் லீவ் விட்றாங்க. அந்த ஒரு நாளில் கூட வேலை செய்ய சொல்கிறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன என்ன சொன்ன?
கல்யாணத்துக்கு என்ன சொல்லுவேன்?
சண்டே ஆனால் என்னோட ஸ்பெஷல் டெய் வாரம் வாரம் உனக்கு பாரு செட்டிநாடு சிக்கனு மீன் குழம்பு பிரியாணிலாம் செஞ்சு போகிறேன்னு சொன்னேன். கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நீ எத்தனை செஞ்சு கொடுத்தியோ?
நான் நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நீ ஏன் பண்ணுற வா. ஆமாம், சண்டே ஒ ஒரு நாள் வந்து ஏன் ஸ்பெஷல், எனக்கு பிடிச்ச மாதிரி செய்யின்னு நான் அவங்ககிட்ட நான் சொன்னேன். நான் நீ அது தப்பாக நினச்சிட்டா நானா பண்ணுறது?
ஒச்சிச்சோ, இன்னைக்கு ஒரே நாள் என்னமோ அதிசயமாக நான் செய்கிறேன்னு சொன்னேன்.
ஆ என்னது
மீன் குழம்பு வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன் உன் வாயால். ம் ம்
இன்னைக்கா? இன்னைக்கு நான் ரெடி பண்ணி தரேன் உனக்கு. அப்படியே வாய்க்கு ருசியாக மீன் குழம்பு ரெடி பண்ணி தரேன்.
பார்க்கலாம். ஓச்சோ
ம்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இப்போதான் போதுமா?
ம் ம்
ஆ ம் நான் மூணு வெங்காயம் போடுவேன், நீனா ரெண்டே ரெண்டு வெங்காயம் தான் போட்டுருக்குறேன்.
ஃபஸ்ட் டைம் செய்கிறேன், அது எப்படி இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடணும்.
ஓகே ஓகே ம் இதுலேயே தெரியுது.
ம்
நான் வந்து அந்த மீனை தரேன்.
ம்
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா போட்டு மீனை வந்து ஊற வச்சுருக்கோம். இது நல்லா ஊறும். அந்த நம்ம குழம்பு வைக்கிறதுக்குள்ளே அது ரெடி ஆகிடும். குழம்புக்கு அது இருக்க மீன் இது வந்து வறுக்கிறது ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
ரெடி ஆனோடனே பார்க்கலாம் அம்மாவோட சமையல் எப்படி தான் இருக்குது அப்படின்னு.
ம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், இருக்குன்னு பாருங்க.
ம் சரி, இன்னும் அடுப்பே பற்ற வைக்கல. ஏ ஏ இங்கே காமிக்குவா. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு எப்படி செய்வது அப்படின்னு ரே பக்கத்துலேயே வச்சுன்னு செஞ்சுன்னு இருக்கு. ம் ஓகே, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் இன்னைக்கு.
ம் அதை கட் பண்ணிட்டு பைத்தியம். நான் ஜி என்ன ஜி கோமா?
பேசாத,
என்ன ஜி
குழம்பு வைக்கிறேன்
என்ன ஜி இப்படி கோவப்படுறீங்க சின்ன விஷயத்துக்கெல்லாம்?
சண்டை போட்டால என் கூட போ உள்ள பார்க்க முடியாது.
சரிங்க பாருங்க ஜி. ஜி ஜி என்ன ஜி? பாப்பா அடி பாப்பா,
சண்டை போடுறேன் என்கிட்ட போ.
நான் என்ன பாப்பா சண்டை போட்டேன் உங்ககிட்ட?
நீ தானே செய்யறான்னு சொன்ன, எங்கன்னா செஞ்சியா? சண்டை போட்டு இதான் சாப்பிட்டுன்னு ஓடிட்ட.
ஆ
கடைசியில நான் தான் வைக்க வேண்டியதா போச்சு.
சரி, எப்படி வச்சிருக்க? நல்லா வச்சிருக்கியா?
சொல்லு.
ஏ
கொய்யின்னு அந்த சவுண்ட் தான் கேட்க போகுது, நான் பேசுறதே கேட்காது. போ ஒழுங்கு மரியாதையா.
என்ன பாப்பா மீன் குழம்பு நான் வைக்கிறேன்னு சொன்னேன், அப்புறம் பார்த்தா நீ என்கிட்ட சண்டை போட்டு நீயே வச்சிட்ட. ஆ ஆமாம், நீ தான் என்கிட்ட சண்டை போட்ட.
நானா சண்டை போட்டேன்?
டமால் டமால் என்னை அச்சு வீட்டை ஊற்று வெளியே தொத்துன.
ம் அப்புறம் என்ன பண்ண சொல்லு?
ஆ ஆ இப்படிலாம் பண்ணிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு நீ என்னடானா என்னை வந்து இப்படி பேசுறிய பாப்பா, கஷ்டமாகுது பாப்பா.
அப்புறம் என்ன பண்ண?
ம்
இருக்கும்பா இருக்கும்.
ம்
வைக்கிறேன் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில ஏன்னா என் கையாலே என்ன சமைக்க வச்சுட்டு போயிட்டியா? ஒரு வேளை உன் நீ சமையல் செஞ்சதை சாப்பிடலான்னு பார்த்தேன் நான்.
பாப்பா நானா தான் பாப்பா பண்ணேன். ஆனால் நீ என்னடானா என்கிட்ட சண்டை போட்டுட்ட, என்கிட்ட சண்டை போட்டு என்னை திட்டிட்ட, டமால் டமால் அடிச்சிட்ட நீ என்ன.
நடிக்கவே நடிக்காத இந்த மாதிரி.
ஆ ஆ பாக்ஸிங் கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை வந்து பாக்ஸிங் பேக்காக மாற்றிட்ட. என்ன பண்ணுறது பாப்பா? சரி ரெடி பண்ணிட்டியா?
ம் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிடலாமா?
ம் இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்.
ஏன் என்னாச்சு?
இப்போதான் மீன் வறுத்துனுங்கிறேன்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா மீன் வறுக்கிறா, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ம்
நடிக்காத போ. உன்னால உன்னால உனக்கு உனக்கு ஒரு மீன் கம்மி தான் உன்னோட சமையல்ல.
ஸ்மெல்லு ஸ்மெல்லே செம்மையாக இருக்குது.
போ.
ஏன் பாப்பா?
சரி, என்னோட சமையல்ல டங்கு சிஸ்டம்.
அவர் அங்க சிரிக்கிறார்.
அவர் அங்க சிரிக்கிறாரு, எங்க தங்கம் சிரிக்கிறாரு நான் சிரிக்கிறத பார்த்துட்டு.
நான் கோவமா இருக்கிறேன், ஒழுங்கு மரியாதை ஓடிடு.
சரி, என்கிட்ட கோவமா இருக்கலாம், சப்ஸ்கிரைபர் கிட்ட கோவமா இருக்கக்கூடாது.
அவங்க கிட்ட நான் கோவமா இல்லை, உங்ககிட்ட தான் கோவமா இருக்கேன்.
சரி ஓகே,
சண்டை போட்டு மீன் குழம்பு கதை ஓட்டு. இப்ப நான் தான் வச்சேன் கடைசியில.
சொல்லு பாப்பா.
பேச நீ செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சரி போ, போனா போதும் மன்னிச்சு விட்றேன்.
என்னாச்சு? என்னப்பா?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மீன் வறுத்தாச்சு. இப்போ சாப்பாடு போட்டுடலாம். சுட சுட சாப்பாடு போட்டு உக்காந்தாச்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டு Sunday special. இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.
பார்க்கலாம்.